எந்த ஒரு கதாசிரியர் கூட இந்த மாதிரி ஒரு கற்பனை வரவே வராது. அப்பாவும் மகனும் சேர்ந்து பல நடிகர்களுக்கு சதித்திட்டம் தீட்டியிருக்காங்க. இந்த தூக்கி வீசுகிற பழக்கம் ஒன்று இருக்குல்ல, எம்ஜிஆர் காலத்தில் கிடையாதுங்க. கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா கட்சியில் வேற யாரும் இந்த பழம்பெரும் தலைவர்லாம் கிடையாது. இதெல்லாம் தான் முட்டாள்தனமானது. அதிமுக கூட பண்ணிருக்கலாமே, ஏன் வந்து பாஜகவிலேயே வந்து வீசியிருக்க கூடாது? ஆரம்பமே இது ஏதோ எங்கேயோ இது ஏதோ எங்கேயோ இடிக்க போகுதுன்னு நினைச்சேன்.
BEHINDGOLD நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
BEHINDGOLD நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம்.
இப்போது தமிழ்நாட்டில் பெரிய அலை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியாமல் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது என்ன இஷ்யூன்னு நானே சொல்கிறேன் சார். விஜய் மேட்ரு தான். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
இல்லை, கரூரில் இந்த சம்பவம் பொறுத்த வரைக்குமா நான் பார்க்குறது என்னென்னா, ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுக்கு யார் காரணம்ன்றது தேடுறதுக்கு முன்னாடி அந்த மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அமைதி அடையணும், அந்த மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆறுதலாக இருக்கணும்னு சொன்னால் இதை அரசியல் ஆக்கவே கூடாது, அரசியல் படுத்தக்கூடாது. நேராக வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்டவர்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா இணையிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அவங்கவுங்க என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா போயிட்டு அவங்கவுங்க தரப்பில் வந்து ஒரு அந்த படத்துக்கு மாலை போடுறதோ இல்லை அந்த குடும்பத்துக்கு ஆறுதலாக வந்து நீங்கள் என்ன சொல்லப்போனால் இறுதி சடங்குலேயே எல்லாருமே கலந்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஒரு சென்சேஷன் சுச்சுவேஷன் இருக்குது இல்லையா, அதனால் போய் அவங்கவுங்க நேராக போகலாம், போயிட்டு ஆறுதல் சொல்லலாம் அந்த குடும்பத்துக்கு. அதை விட்டுட்டு கேட்டால் நீ காரணம் நான் காரணம் சொல்லிட்டு இது அப்படியே வந்து சோண்டுக்கிட்டே இருக்கிறத நான் பார்க்குறேன். கடந்த 6 நாளாக நான் பார்க்குறேன், நீ காரணம் நான் காரணம், இது இது காரணமா அது காரணமா. இப்போ latest டாக கண்டுபிடிச்சாங்க என்னன்னு கேட்டால் செருப்பு வீசுறது தான் காரணமா?
அதுதான் சார் இப்போ நான் கேட்க வந்தேன்.
ஆமாம்,
இப்போ இந்த செருப்பு வந்து வீசுனதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. அது வந்து அவங்க தவெக கட்சிக்காரர் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. தவெக கட்சிக்காரங்க தான் தன்னை பார்க்கணுன்றதுக்காக, தன்னை தலைவர் வந்து நம்மளை பார்க்கணுன்றதுக்காக அவங்களே வந்து அவங்க கட்சிக்காரங்க செருப்படுத்தி வீசுனதா சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, அது காரணம் இருக்காது, அதெல்லாம் வந்து சொத்தையான காரணம். இது யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கவே முடியாது. இது வந்து இருக்கிறதே ஒரு அபத்தமான ஒரு காரணம். தன்னை பார்ப்பதற்காகனா மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் சொன்னதெல்லாம் சரி, அங்கே வந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டது இல்லை தாமதமாக வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து மக்கள் வந்து பார்க்கறதுக்கு நிறைய கூட்டம் வரணுன்றதுக்காக கூட அவங்க தாமதமாக வந்துடலாம். ஆனால் செருப்பு எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து எப்படி இருக்குன்னா, செருப்பு எடுத்து நானே அடிச்சுக்கிட்டு என்ன எல்லாரும் பார்ப்பாங்கன்னு சொன்னால் பைத்தியமா இது? அந்த மாதிரி யாரும் செய்ய முடியுது வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய அறிவு ஜீவிகள் பேசுறது, இது நியாயம் கிடையாது. அங்கே வந்து இவர் வந்து ஆரம்பம் என்னென்னா, முதல் இன்சிடென்ட் இருக்குன்னா முதல் பிழை வந்து விஜய் கிட்ட தான் தொடங்குது. இவர் அந்த அவங்க கொடுக்கப்பட்ட நேரத்தில் முடிச்சிருந்தாருன்னா பிரச்சனையே இல்லை. 8:45க்கு நாமக்கல்ல டைம் கொடுக்குறாங்க, இவர் 8:45க்கு தான் இங்கேருந்து கிளம்புறாரு, சென்னையிலேருந்தே கிளம்புறாரு. ஃபஸ்ட்டு எரர் அதுதான். அதுக்கப்புறம் அங்கே போய் வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு 12 மணிக்கு உங்களுக்கு வந்து கரூரில் உங்களுக்கு வந்து டைம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் அங்கே வந்து சேர்றதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 8 மணிக்கு வந்து சேருங்க. நியாயம் வேணாமா? ஒரு 7 மணி நேரம் நீங்கள் வந்து தாமதமாக வரீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் சனிக்கிழமை வச்சதே ஸ்கூல் பசங்க லீவுக்காக தான் நீங்கள் வைக்கிறீங்க, ஸ்கூல் காலேஜ் லீவுக்காக வைக்கிறீங்க. அந்த மக்களே வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி வாக்கில் 3 மணி வாக்கில் ஒரு 7000 8000 பேர் அங்கே கூட்டிகிட்டு இருந்தால் ஒரு தகவல் இருக்குது. அதை தாண்டி நீங்கள் வந்து எப்போ வரீங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து 8 மணிக்கு வரீங்க. அப்போ மாலை வந்து தனியார் நிறுவனங்கள்லாம் வந்து தனியார் நிறுவனம் மற்ற எல்லா நிறுவனங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து உங்களுக்கு தெரியும், சனிக்கிழமை எப்பவுமே 3 மணிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலையை விட்டு வரக்கூடியவங்க வந்து கம்பெனிகள் வந்து விட்டு வரக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. 3 மணி வாக்குலேருந்து வருவாங்க. அப்போது 8 மணி வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அத்தனை க்ரௌடு வந்துடுது. அதுக்கு தாண்டி நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உங்களோடவே ஒரு 7000 பேருக்கு வந்து நாமக்கல் வந்து கூட்டு வரீங்க. என்ன நியாயம் இது?
அப்போ
கிட்டத்தட்ட 27,000 பேர்லேருந்து 30,000 பேர்கிட்ட அங்கே கூட்டினதா ஒரு கணக்கு இருக்குங்க அப்ராக்சிமேட்டாக. அப்போது அங்கே வந்து கொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் மிஞ்சி மிஞ்சி போனால் 10,000 மேலே தாண்ட வாய்ப்பே கிடையாது. அப்போ அவ்வளோ மக்கள் வந்து அங்கே வந்து ஒரு டென்சிட்டி அடர்த்தியாகிடுறாங்க மக்கள் அங்கே. அப்புறம் இவன் செருப்பு தூக்கி வீசினா அவன் செருப்பு தூக்கினா யார் வேணா எதுக்காக வேணா வீசலாம் செருப்பு தூக்கி.
இல்ல ஆளுங்கட்சியோட இதுன்னு கூட
இது சந்தேகம் தான் நம்ம சொல்லலாமே. இப்போ இந்த இடத்துல எடுத்ததுமே நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டீங்கன்னா டக்குன்னு ஆளுங்கட்சிக்கு தான் நம்ம போகிறோம். ஏன் இப்படி இருக்கக்கூடாது யோசிங்க. ஆளுங்கட்சி தரப்புலையும் இந்த நான் வந்து யாருக்கும் முட்டு கொடுக்கல. ஆளுங்கட்சி தரப்புல வந்து கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கலகத்தை ஏற்படுத்த தூக்கி வீசியிருக்கலாம். அதே சமயத்தில் ஆளுங்கட்சிக்கும் அதாவது திமுகவுக்கும் தாவேகாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் வரலாம்னு சொல்லிட்டு கூட ஏன் வந்து பாஜகவிலேயே வந்து வீசியிருக்கக்கூடாது? நான் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இவங்க தான் நான் டார்கெட் பண்ணல. ஏன் அப்படி நம்ம நினைக்கல? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இங்கே மோத வேண்டியது யார் தெரியுமா? தவெக திமுக ரெண்டும் தான் மோதணும். அப்போ என்ன பண்ணலாம்? இப்படி ஒரு கலகத்தை பண்ணுவோம், அங்கே ஒரு கலவரம் ஆச்சுன்னு சொன்னால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி சிக்கல். அப்படி பண்ணி விடுவோம்னு சொல்லி கூட வேற கட்சிக்கும் அண்ணா திமுக கூட பண்ணிருக்கலாமே, யார் வேணாலும் பண்ணிருக்கலாமே. ஏன்னா அங்கே வந்திருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தவெக மட்டுமே கிடையாது, விஜய் ரசிகர்கள் மட்டுமே கிடையாது, பலதரப்பட்ட நபர்கள் வந்திருக்கிறாங்க. பல நடிகர்களுடைய வந்து ரசிகர்கள் கூட இருக்கலாம், விஜய் பிடிக்காதவங்க கூட இருக்கலாம். இப்போ விஜயகாந்தோட அந்த டெத்தில் வந்து விஜய் மீது செருப்பு வீசினாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பேசும் பொருளாகவே இல்லை. அதுக்கப்புறம் யாரும் கூட அது கண்டுபிடிக்கவே இல்லை. அதுக்கு அப்புறம் காரணம் வந்து சொல்லப்பட்ட காரணம் கேட்டால் விஜயகாந்தோட வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உயிரோட இருக்க போய் பார்க்கவே இல்லை இவர் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லப்படுது. ஆனால் செருப்பு வீசின வந்து சொன்னானா நான் இதுக்கு தான் வீசினேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி குழப்பவாதிகள் வந்து விஜயை பிடிக்காத நபர்கள் கூட இருப்பாங்க. ஏன்னா கடந்த காலத்தில் வந்து உங்களுடைய லீலைகள்லாம் இருக்குல்ல, விஜயோட லீலைகள் நிறைய இருக்குல்ல. அப்பாவும் மகனும் சேர்ந்து பல நடிகர்களுக்கு சதி திட்டம் தீட்டி இருக்காங்க. அதில் கூட எவனா ஒருத்தர் இருக்கலாம்ல. நாம என்ன நினைக்கிறோம்னா உடனே திமுக தான் அதை பண்ணியிருப்பாங்க, ஆளுங்கட்சி தான் பண்ணியிருப்பாங்கன்றது நியாயம். நான் சொல்றேன் ரொம்ப ரொம்ப நியாய பார்வையில் நான் சொல்றேன். நாம எதுவுமே தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் பண்ணியிருப்பாங்க ஒரு கற்பனை நம்ம பண்ண முடியாதுல்ல. எதோ இருந்தாலும் இப்போ செந்தில் பாலாஜி சொன்னார், அவங்க அட்டென்ஷன் வரணுன்றதுக்காக செருப்பு தூக்கி போட்டுருக்கலாம், அவங்களே போட்டுருக்கலாம். இது ரொம்ப அதீத கற்பனை. இது எந்த ஒரு கதாசிரியர் கூட இந்த மாதிரி ஒரு கற்பனை வரவே வராது. இது கதை.
இல்ல சார், அப்படி இல்லை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா முதல் மாநாட்டிலேயே அவர் நடந்து வரும்போதே எத்தனை பேர் டவல் தூக்கி தூக்கி போட்டாங்க.
இது கரெக்ட். நீங்கள் இப்போ கேட்டிங்க பார்த்தீங்களா, இதான் கரெக்ட். இந்த தூக்கி வீசுகிற பழக்கம்னு ஒன்று இருக்குல்ல, எம்ஜிஆர் காலத்தில் கிடையாதுங்க. நீங்கள் வேணால் பழைய வந்து உங்களுடைய வீடியோக்கள் இருந்தால் நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். தூக்கி வீசுகிற பழக்கம், இந்த ரெண்டு விரலை காட்டுவாங்க.
கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டால் இப்படி தான் காட்டுவார், கையை இப்படி ஆட்டுவார். அதுக்கப்புறம் அவருக்கு சிக்கல் வந்துச்சு கலைஞருக்கு. என்னன்னு கேட்டால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கை சின்னம் கொடுக்கும் ரோஜா சின்னம் தான் முதல்ல இந்தியா காங்கிரஸ்க்கு, அதாவது இந்திரா காங்கிரஸ்க்கு வந்து என்ன கொடுத்துருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா ரோஜா சின்னம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து கை சின்னம் கொடுத்துட்டாங்க. கை சின்னம் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து கலைஞருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை காட்டுறதுல பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா ராஜீவ்காந்தி வந்து கையை இப்படி காட்டுறாரு, இப்போ இவரும் இப்படி கை காமிச்சா கை சின்னத்தை காட்டுறாருன்னு கேட்டால் கொஞ்சம் சங்கடம் ஆச்சு. அதுக்கு உடனே ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சார். யார் கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா கட்சியில் வேற யாரும் இந்த பழம்பெரும் தலைவர்லாம் கிடையாது. அப்போ போய் கட்சியில் போய் இணைஞ்ச டி ராஜேந்தர் கண்டுபிடிச்சார். டி ராஜேந்தர் என்ன சொன்னார், இப்படி கை காமிச்சார். இப்படின்னார் என்ன கேட்டால் அது சூரியன்ற மாதிரி கைக்குள்ளே காமிச்சார். ஸோ கை காட்டுற பழக்கம் அப்போ தான் இருந்து. எம்ஜிஆர் ரொம்ப எளிதாக இருந்துச்சு, ரெட்டை வாரத்தில் காமிச்சார், ரெண்டு காமி. ஸோ இது மட்டும்தான் அந்த பழக்கமாக இருந்தது. தூக்கி வீசுகிற பழக்கம் கிடையவே கிடையாது. ஆனால் 90களில் வந்து ராஜீவ்காந்தி வந்து பிரச்சாரத்துக்கு வரும்போது மாலையை வந்து தூக்கி வந்து வீசுறதும், அந்த மாலையை வந்து இவர் கேட்ச் பிடிச்சி போட்டுக்கிட்டு திருப்பி கழட்டி அந்த மாலையை தூக்கி வீசுறதும், அந்த மாலை போய் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் கிட்ட விழுந்த உடனே கேட்டால் அவங்க அப்படியே புலகாங்கி அடைஞ்சி அப்படியே வந்து ஏதோ சொர்க்கத்துக்கே போகிற மாதிரி இதெல்லாம் நடந்தது கடந்த காலத்தில். இதெல்லாம் தான் முட்டாள்தனமானது. இப்படி தான் தொடங்குச்சுங்க. நான் ஒரு வரலாறு தான் நான் சொல்கிறேன். வெறும் கையாசைக்கிறது போய் இந்த தூக்கி வீசுறது இதெல்லாம் நடந்தது. இங்கே ஒரு விஷயம் நல்லா இருக்குது. சில படங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, துடிக்கும் கரங்கள்னு ஒரு படம் நினைக்கிறேன். அந்த படம் பாருங்கள். அதில் வந்து ஜெய்சங்கர் என்ன செய்வார் கேட்டால், இதில் பால்கனியில் வந்து என்ன செய்வார், காயின்ஸை தூக்கி போடுவார், சில்லறை தூக்கி போடுவார். அது வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க இப்படி சில்லறை தூக்கி போடுறாரு, அப்போ அந்த கூட்டத்தில் நெரிசலில் ஒரு பையன் செத்து போகிற மாதிரி காட்சி இருக்கும். உடனே அதை பார்த்தா கொதிச்சு எழுந்து ரஜினிகாந்த் என்ன செய்வாருன்னா புரட்சி பண்ணுவார். ஆனால் அதே ரஜினிகாந்த் வந்து என்ன செஞ்சீங்கன்னா சில பல வருடங்களுக்கு கழிச்சு முத்து படம் நினைக்கிறேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து சன்னியாசம் போகும்போது என்ன சொல்கிறேன், அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா பையில போட்டு எல்லாருக்கும் தூக்கி போடுற மாதிரி காட்சி பார்த்துருக்கோம். என்ன அதில் வில்ல இதில் பண்ணுறான், இதில் வந்து கதாநாயகன் பண்ணுறான். காட்சி தான் வேறு, கதாநாயகன் பண்ணால் அது சரி, வில்லன் பண்ணால் தப்பு, இப்படி இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற தலைவர்கள் எல்லாமே வந்து கேட்டால் கதாநாயகனா வில்லனான்னு தெரியல. ஏன்னா இவங்க பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவனுங்கன்னு போட்டுங்க, ஒரு தலைவர் வந்து தூக்கி வீசுறதை வந்து பார்த்தீங்கன்னா அதை பிடிக்கிறதும் திருப்பி அதை தொண்டர்கிட்ட தூக்கி போடுறதும் இது ஏதோ ஒரு கொண்டாட்ட நிகழ்வாக இருக்குது. ஆனால் அதுவே ஒரு பீரியட் வந்து வம்பா வந்து முடியும். அப்படி தான் ராஜீவ்காந்தி வந்து கேட்டீங்கன்னா அந்த மாலையை போடுறதும் மாலையை தூக்கி போடுறதுன்ற கவனம் குறைஞ்சதுனால தான் தானு வந்து மாலையை போடும்போது ஏன்னா பட்டன் அழுத்தி இதுவானது. இதெல்லாம் வந்து ஒரு அலட்சியமான ரொம்ப ஆழமான பார்வையில் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி பழக்கங்களை நிறுத்தணும். ஆனால் விஜய் வந்து என்னன்னா கூடுதலாக ஒரு விஷயம் நான் பார்த்தேன் விஜய் விஷயத்தில். எல்லா தலைவர்களுமே வந்து அந்த துண்டுக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுப்பாங்க. அந்த கட்சி துண்டாக இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பொன்னாடை போத்துனாங்கன்னா அந்த துண்டா மேலே போடுறாங்க பார்த்தீங்களா, அது எந்த துண்டுனா இருக்கட்டும். பொதுவாக வந்து அந்த கட்சியோட நிறத்தில் வந்து இருக்கிற தொண்டுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்குது. ஆனால் இங்கே நான் பார்த்தேன் ரொம்ப ஆரம்பமே இது ஏதோ எங்கேயோ இடிக்க போகுதுன்னு நினச்சேன். அந்த துண்டை வந்து அவங்க தூக்கி வீசுறதும் என்னென்னா, இவர் என்னங்க துண்டை தூக்கி போடுறதும் அந்த துண்டுகளை எல்லாத்தையும் இவர் வந்து கழுத்தை போட்டால் எத்தனை துண்டை வந்து இவர் போட்டுக்க முடியும்? அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், விக்கிரவாண்டி மாநாட்டில் நிறைய துண்டுகளை மேலே போட்டு போகிற அப்புறம் துண்டுகள் எல்லாத்தையும் வீச ஆரம்பிச்சார். அந்த பழக்கம் வந்துச்சு. எல்லாருமே எத்தனை வரைக்கும் துண்டை வீசுவோம் அப்படின்ற மாதிரி அந்த துண்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, மிதிச்சுட்டு அவரே மிதிச்சுட்டு போவார், விஜயே மிதிச்சுட்டு போவார். அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குல்ல, துண்டு இருக்குது, கட்சியோட துண்டு, அதுக்கு மதிப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பவுன்சர்லாம் காலிலே தள்ளுவாங்க அந்த துண்டை, அதெல்லாம் பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ இந்த வீசி எறிகிற பழக்கன்றது அங்கே தாங்க தொடங்குது. விக்கிரவாண்டி மாநாட்டை தான் வந்து துண்டு தூக்கி வீசுறதும், அதுக்கப்புறம் வந்து பிஸ்கட் பொட்டலம் அந்த வாட்டர் பாட்டிலாம் தூக்கி வீசுறதும், இந்த வீசுகிற பழக்கன்றது அப்போ தான் வந்து. சரி, இப்படி வீசும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதைத்தான் வீசலாம்னு சொல்ல முடியாது. கையில் எது கிடைச்சாலும் தூக்கி வீசுவான் அவர்கிட்ட போகணும்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வெரி ரீசெண்டாக தெரியும் உங்களுக்கு, மணி மாலை அவங்க கையில் என்னெல்லாம் தலைவருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அதெல்லாம் தூக்கி வீச ஆரம்பிச்சா இது வந்து ஒரு பாதுகாப்பு வந்து அலட்சியம் தான் இது கண்டிப்பாக. அது யாரும் ஒத்துக்கிட்டு விஜயே ஒத்துக்கூடாது, அதை அந்த பழக்கத்தை ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீசி எறிகிற பழக்கமே வந்து ஒரு கெட்ட பழக்கம் தான். அதனால வந்து பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கையில் இருக்க எந்த பொருளை வேணாலும் தூக்கி வந்து தலைவருக்கு கொடுக்கலான்ற அந்த மனநிலைக்கு வந்து தொண்டன் வந்துடுறான். அதான் இப்போ இந்த மாதிரி வந்து விருப்பப்பட்ட துண்டை தூக்கி வீசுறது இந்த மாதிரி பண்ணும்போது அவன் கையில் என்னெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் தூக்கி வீசுறாங்க. இப்போ பாருங்க, தேங்காய் தூக்கி வீசுறான்றான் ஒருத்தன். தேங்காய் எதுக்குடா தூக்கின்னு கேட்டினா இப்போதான் புரியும் கேட்டினா அந்த வண்டியை வந்து தேங்காய் வந்து திருஷ்டி கழிக்கிற மாதிரி ஒரு ஒரு இடத்துல தேங்காய் உடைக்கிறான். ஸோ அப்போது அவன்கிட்ட முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வரான். இப்போ அவன் கையில் எதுவுமே கிடைக்கல, செருப்பு கிடச்சிச்சு தூக்கி வீசி கூட இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு மனிதரும் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு வீசுறதுக்குன்னு அவமரியாதைன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து நம்ம நம்ப முடியாது. அவன் கையில் கிடச்சி தூக்கி வீசுறான், செருப்பு வீசுறான், அது வீசுறான்னு சொன்னால் ஏதாவது ஒரு வந்து ஒரு கலக பேர்வழிகள் இந்த மாதிரி இருப்பாங்க. எம்ஜிஆர் காலத்தில், சாரி என்டிஆர் காலத்தில் என்டி ராமராவ் மீது வந்து செருப்பு வீசுனாங்க, தேவுடு தேவுடுன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து சிவபார்வதியோட ஒரு தொடர்பு ஏற்பட்ட போது அதே ஒரு மேடையில் வந்து செருப்பு வீசினாங்க. அதுக்கப்புறம் அரசியல் காரணம் சொன்னாங்க, அது வந்து ஏற்பாடு செஞ்சாங்க, அசிங்கப்படுத்தணுன்னே அவரை பண்ணுறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஜெயலலிதா அவர்கள் மீது வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து செருப்பு வீசப்பட்டது. இது மாதிரி பலரும் வந்து பார்த்தீங்கன்னா இதே விஜய் மீது வந்து கூட செருப்பு வீசப்பட்டிருக்கு. அதனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நடக்கிறது தான். பட் இந்த கலவரத்துக்கு, இந்த அசம்பாவிதத்துக்கு வந்து செருப்பு வீசம் தான் காரணமா அப்படின்றத நம்ம வந்து அது மட்டுமே காரணம்னு நம்ம சொல்ல முடியாது. அங்கே ஏற்கனவே ஒரே ஒரு தகவலுங்க, அங்கே விஜய் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இங்கே மயங்கிய நிலையில் இருந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட விக்கிரவாண்டி மாநாட்டில் 300 பேருக்கு மேலே மயக்கம் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் உயிர் போகிற நிலைமைக்கு போல ஒரு 6 பேர் இறந்தாங்க. உங்களுக்கு தெரியும். ஒரு 3 பேர் ஆக்சிடென்ட்டே, ஒரு 3 பேர் வந்து மயக்கத்தில் இறந்தாங்க. அதே மதுரை மாநாட்டிலேயே 3 பேர் இறந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என் பார்வையில் என்ன கேட்டால் இயற்கையே சில சமிக்கைகள் கொடுத்துருக்கு. என்னன்னு கேட்டால், அப்பா நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லும் போது அப்போ இவங்க அலர்ட் ஆகிருக்கணும்.
அடுத்தது நம்ம இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் நம்ம வந்து ப்ரிகாஷன்ஸ் எப்படி இருக்கணுன்றதை இவங்க வந்து வகுத்து இருக்கணும். ஏன்னா ஒரு உயிர்னாலும் உயிர் தான், 40 உயிர்னாலும் உயிர் தான். அப்போ ஏற்கனவே ஒரு 3 உயிர் போயிருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு 3 உயிர் கேட்டால் ரோடு ஆக்ஷனில் ஒரு 3 உயிர் போயிருக்குன்னா அப்போ எதுவும் நடக்காத அளவுக்கு பண்ணணும் அப்படின்ற அந்த எண்ணமும் அவங்களுக்கு இருந்ததுன்னா அறிவுறுத்தல்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். நீங்கள் சொல்கிறீங்க குழந்தைகளை கூட்டு வராதிங்க, வந்து கர்ப்பிணி பெண்கள் வராதிங்க, இது எல்லாம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த கேட்குற மனநிலையில் அந்த மக்கள் இல்லைன்னு சொன்னால் அப்போ நீங்கள் தான் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அப்போ நம்ம தான்ப்பா இனிமேல் இது இந்த மக்களை நம்பி பிரயோஜனம் இல்லை, இந்த மக்கள் அப்படி தான் அறியாமையில் இருக்கிறாங்க, நாம இனிமேல் அந்த நேரத்துக்கு போயிடணும், அவ்வளோதான். நம்ம அனுமதி கேட்டிருக்கிறது எங்கே கேட்டிருக்கோம்? இந்த இடத்துல கேட்டிருக்கோம். எவ்வளோ பேர்? 10,000 சொல்லி கேட்டிருக்கோம். 10,000 பேர் வருவாங்க இந்த பகுதியில் அப்படின்னு சொன்னால் அந்த 10,000 பேர் கேட்டினா 12 மணிக்கோ இல்லை ஒரு 1 மணிக்கோ இல்லை 2 மணிக்கு போயிட்டா கூட அங்கே ஒரு 8,000 பேர் தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இன்னும் 7 மணி நேரம் தாமதமாக ஒரு 7:30 மணிக்கு 8 மணிக்கு அங்கே போய் சேரும்போது மாலை வந்து வேலை முடிஞ்ச வந்த அத்தனை பேரும் குழுமிட்டாங்க. அங்கே பெரிய அண்ட்ரஸ்ட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். உள்ள
இல்லை சார், அங்கேயே வந்து உங்களுக்கு எல்லாருமே ஃபுல்லாக பிளாக்காக தானே சார் இருந்தது.
அதுதான் இல்லை, அதுதான் எப்போவுமே இந்த சிக்கல் இருக்குங்க. சில நேரங்களில் எங்கேயாவது கவுண்டரில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா, ஒரு கவுண்டரில் நம்ம நிற்கிறோம்னு வச்சுங்களேன், அங்கே வந்து ஃபுல் டைட் ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன், கூட்டம் அதிகமாக கேட்டால் நம்ம வந்து வெளியிலையும் வர முடியாது. அது கோயிலில் இருக்க கவுண்டராக இருக்கட்டும், அல்லது வேறு திருவிழாவில் ஏதாவது முக்கியமான சினிமா தியேட்டர் எங்கே இருந்தாலும் சரி, நம்ம நின்றுட்டோம்னா திருப்பி ரிவர்ஸ்லேயே நம்மளால் வர முடியாது, முன்னாடியும் போக முடியாது, இறுக்கி தள்ளுவாங்க. அந்த மாதிரி கூட்ட நெரிசலில் வந்து அவதிப்படுறவங்களுக்கு தான் தெரியும். எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இந்த கோயில்கள்லாம் போகும்போது நீண்ட வரிசையில் நிற்கிறதுக்கே ஒரு பீதி, ஒரு பயம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா திடீர்னு எதனா வந்து ஒரு அசம்பாவிதம் ஆகிடுமோ அப்படின்ட்டு. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இது வந்து இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் டைட் ஆகிட்டாங்க, வெளியேறவும் முடியல, அவ்வளோ எளிதாக வர முடியாது. ஏன்னா ஒரு ஒரு மனிதனும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் அப்படியே ஒட்டிட்டு நிற்கிறான். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது வந்து விஜய் வந்து இதுக்கு வந்து பொறுப்பேற்கணுன்றது தான் என்னுடைய பார்வை. இந்த சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது உங்களுக்கான குரல். நீங்கள் தான் கேள்வி கேட்டிருக்கீங்க. இது உங்கள் மனசில் இருந்த குரல் தான் நான் கேள்வி கேட்டிருக்கிறேன். நன்றி.